ஆராதனை என்ற பெயரில் காலத்திற்கேற்ற நூதன திட்டம் திட்டி, ஆடம்பரமாக மேடை போட்டு, அதற்காக பணத்தை பல விதங்களில் கட்ட வைத்து, பெரும் கூட்டத்தை கூட்டி, வண்ண வண்ண விளக்குகளை ஒளிரவிட்டு, மேடையில் புகையை எழுப்பவிட்டு, விதவித இசைக்கருவிகளை ஓரிடத்தில் வைத்து இசைக்க வைக்கிறார்கள். ஆராதனை வீரர் என்று அழைக்கப்படுபவர் அங்குமிங்கும் ஆடி அசைந்து, துள்ளிக் குதித்து, பாடி நடனமாடி ஜனங்களை பக்தி பரவசத்திற்கு நேராய் நடத்துகிறார். பிரபலமானவர் பாடுவதை கேட்க, அவர் ஆடுவதை பார்க்க, அவர் ஆராதிப்பதை ரசிக்க ஒரு கூட்டம் துடிக்கிறது. முன்கூட்டியே சில ஆயிரம் பணம் கட்டி இப்பொழுதே இடத்தை புக் செய்து கொள்ளுங்கள் என்று விளம்பரம் செய்யப்பட ஜனங்களும் செலவு செய்து போய் பார்க்கின்றனர். பார்த்து தங்களுக்குள் திருப்தி அடைந்து கொள்கின்றனர். இதில் வேதனைக்குரிய விஷயம் என்னவென்றால், ஆராதனை கொண்டாட்டத்தில் ஆராதிக்கப்பட வேண்டிய ஆராதனை நாயகராம் இயேசு கிறிஸ்து ஆராதிக்கப்படாமல் ஓரங்கட்டப்பட்டு, ஆராதிக்கிறவர்களே பெரும்பாலும் ஆராதிக்கப்படுகிறார்கள் என்பதே உண்மையாயிருக்கிறது. தேவனுடைய ஜனங்களே, இப்படிப்பட்ட நூதன ஆராதனை விளம்பரங்களை குறித்து ஆவியில் விழிப்பாயிருங்கள். Revival Writer.